வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கஞ்சா பயிரிட அனுமதிக்கும் தீர்மானத்திற்கு இலங்கை மருத்துவ சங்கம் எதிர்ப்பு. ஆசிரியர் சேர்க்கையில் புதிய கட்டுப்பாடு, கல்வி அமைச்சு அதிரடி அறிவிப்பு. கல்விசாரா ஊழியர்கள் இன்று அடையாள வேலை நிறுத்தம். யாழ் விமான நிலையத்தை வினைத்திறனாக்க முயற்சி, மேலதிக காணிகளையும் சுவீகரிக்க திட்டம், சபையில் அமைச்சர் வெளிப்படை. உப்பு விலை குறைப்பு. யுத்த காலத்தில் ஏதிலிகளாக சென்ற தமிழர்கள் விமான நிலையத்தில் கைதாகும் அவல நிலை அம்பலப்படுத்திய சத்தியலிங்கம் எம்பி. அரைகுறை ஆடையுடன் போராட்டத்தில் குதித்த தபால் ஊழியர் அரசு மீது குற்றச்சாட்டு. வெளிநாட்டில் உள்ள மனைவியை மீட்டுத் தாருங்கள், மின்கம்பத்தில் ஏறி போராடிய நபரால் பரபரப்பு. விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வாகனம் நெடுங்கேணியில் வீதிக்கரையில் மீட்கப்பட்ட சடலம். யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளை விசேட விடுமுறை. சிறையில் நித்திரையின்றி அவதிப்படும் சசீந்திர நீதிமன்றில் விடுக்கப்பட்ட கோரிக்கை. நாடாளுமன்ற வளாகத்தில் உயிர் மாய்த்த எம்பி.
வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையில் கஞ்சா பயிரிட அனுமதிப்பது என்ற அரசாங்கத்தின் முடிவை இலங்கை மருத்துவ சங்கம் கடுமையாக எதிர்த்துள்ளது.
இத்தகைய அனுமதியினால் கடுமையான சுகாதார, சமூக மற்றும் பொருளாதார அபாயங்கள் ஏற்படும் என அந்த சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு எச்சரித்துள்ளது. மருத்துவ பயன்பாட்டிற்கு கஞ்சாவை பயிரிடுவதை நியாயப்படுத்துவது தவறானது என்று மருத்துவ சங்கம் குறிப்பிட்டுள்ளது. பாதுகாப்பான தோட்டங்களை பராமரிப்பது சாத்தியமற்றது என்றும் உள்ளூர் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரிக்கும் என்றும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. மனநோய், போதை பழக்கம், நுரையீரல் நோய் மற்றும் வீதி விபத்துக்கள் போன்றனவும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது. எனவே இந்த நடவடிக்கை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் என்ற போதிலும் இலங்கையர்களுக்கு சொல்ல முடியாத துயரத்தை ஏற்படுத்தும் என்றும் இலங்கை மருத்துவ சங்கம் எச்சரித்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேவையான தரநிலைகளை பூர்த்தி செய்யாது கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற நபர்கள் இனி ஆசிரியர் சேவையில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
தனியார் பல்கலைக்கழகங்கள் வழங்கும் கல்வி இளங்கலை பட்டங்களின் தரத்தை மதிப்பிடுவதற்கு ஒரு விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கு தேசிய தர நிலைகளுக்கு இணங்கும் பட்டங்கள் மட்டுமே செல்லுபடியாகும் என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
சம்பள சீர்திருத்தத்தில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் புறக்கணிக்கப்படுவதாக தெரிவித்து நாடு முழுவதிலும் உள்ள அரசு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தத்தை முன்னெடுத்துள்ளனர்.
அதற்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் இன்று பல்கலை வளாகத்தில் அடையாள நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது ஒப்புக்கொள்ளப்பட்ட மாதாந்த இழப்பீட்டு கொடுப்பனவை உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர் கடனை உடனடியாக வழங்கு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண ஊழியர் சங்க தலைவரும் அனைத்து பல்கலைக்கழக ஊழியர் சம்மேளனம் மற்றும் கூட்டுக்குழுவின் செயலாளர் யசோதன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சம்பள சீர்திருத்தம் தொடர்பில் கல்வி அமைச்சருடன் கலந்துரையாடி இணக்கம் எட்டப்பட்டும் இதுவரை இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட சம்பள சீர்திருத்தத்திற்கு நடவடிக்கை எடுக்காவிடின் தொடர்ச்சியாக அடையாள நிறுத்த போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் படிப்படியாக வணிக திட்டத்துடன் மேம்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் உறுதியளித்தார்.
வடமாகாணத்திற்கு அதிகளவில் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய வகையில் காணப்படும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவது ஏனென நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு மேலும் பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பலாலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தற்போது நாள்தோறும் சென்னை மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு சேவை முன்னெடுக்கப்படுகிறது. இதில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கை 70ஆக வரையறுக்கப்பட்டுள்ளது. இங்கு பயணிகளுக்கான முழுமையான வசதிகள் செய்து கொடுக்கப்படாவிட்டாலும் தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன. இந்த விமான நிலையத்தின் வருமானம் தொடர்பில் குறிப்பிட்டால் 2021 வருமானம் இல்லை, 41 மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 2025 5 மில்லியன் வருமானம், நஷ்டம் 82 மில்லியன். 2023 வருமானம் 152 மில்லியன் எனவும் தெரிவித்துள்ளார். 182 ஊழியர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். அதேபோல் பலாலியில் சர்வதேச விமான சேவைகளை ஆரம்பிப்பதற்காக இருந்தால் ஓடுபாதை, நுழைவு பாதை, தரிப்பிடம் போன்ற ஏனைய வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதோடு மேலதிக காணிகளையும் சுவீகரிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆகவே இது தொடர்பான சாத்தியப்பாடுகளை ஆராய்ந்து மேலதிக தகவல்களை கூற முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்திற்கு விமான நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக விமான போக்குவரத்து கட்டணத்தை மேலும் குறைப்பது குறித்தும் அரசாங்கம் பரிசீலிக்கும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார்.
அயடின் கலந்த லங்குப்பின் விலையை லங்கா உப்பு நிறுவனம் குறைத்துள்ளது.
அந்த நிறுவனத்தின் தலைவர் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி 400 கிராம் அயோடின் கலந்த உப்புத்தூள் பாக்கெட்டின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் அயோடின் கலந்த உப்புத்தூள் பாக்கெட்டின் விலை 30 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த வாரம் முதல் 400 கிராம் உப்புத்தூள் பாக்கெட் ஒன்று 100 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் கட்டி உப்பு பாக்கெட் 150 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும்.
யுத்த காலத்தில் இந்தியாவிற்கு ஏதிலிகளாக சென்றவர்களை நாடு திரும்பும் போது விமான நிலையங்களில் வைத்தே கைது செய்கின்றமையானது பாரிய பிரச்சனையாக இருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
28/2025 அன்று பலாலி விமான நிலையத்திலேயும் அதே போல 12/8/2025 கட்டுநாயக்கா விமான நிலையத்திலும் இந்தியாவில் 30 வருடத்துக்கு மேல் அகதிகளாக இருந்து அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முகாம்களிலே இருந்தவர்கள், அவர்கள் இலங்கையினுடைய துணை தூதுவராலயத்திலே இந்தியாவில் பாஸ்போர்ட் பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகள் ஸ்தாபனத்தாலே அவர்கள் அவர்களுடைய உதவியோடு இந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த நாட்டிலே இருந்து 35 வருடத்துக்கு முதல் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சட்ட ரீதியற்ற முறையில் இந்த நாட்டிலிருந்து வெளியேறினார்கள் என்ற கருத்தை கூறி அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இது எப்படி நியாயமாக இருக்கும்? என்ன நோக்கத்துக்காக இந்த கைதுகள் நடக்கிறது? யுத்த காலத்தில் கூட இந்த கைதுகள் நடக்கவில்லை, அவர்கள் வேற பிரச்சனை எதிர்கொண்டார்கள். ஆனால் இப்போது யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு
அதிகாரிகள் அமைச்சுடன் இணைந்து தபால் ஊழியர்களின் வேலைநிறுத்தம் குறித்து தவறான தகவல்களை வெளியிட்டு பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக அரைகுறை ஆடையுடன் போராட்டத்தில் ஈடுபட்டு தபால் ஊழியர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
போராட்டத்தில் ஈடுபட்ட குறித்த ஊழியர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், எங்களுக்கு போதுமான சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதில் அதிகாரிகள் தவறிவிட்டதாலேயே இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுகிறது. எங்களது சீருடைக்கான கொடுப்பனவை அதிகரிக்க கோரியுள்ளோம். சைக்கிள்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்குமாறு கோரியுள்ளோம். அத்துடன் ஊழியர்களின் ஒப்பந்தங்களை நிரந்தரமாக்குமாறு கோரியுள்ளோம். ஆனால் அதிகாரிகளும் அமைச்சரும் கைரேகை மற்றும் மேலதிக நேரம் பற்றி பேசுகிறார்கள். சீருடைகளை தைப்பதற்காக 600 ரூபாவும் சைக்கிளுக்கான கொடுப்பனவாக 250 ரூபாவும் வழங்கப்படுகிறது. அஞ்சல் தொழிற்சங்கங்களால் நடாத்தப்படும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தம் குறித்து பொதுமக்களிடம் அதிகாரிகள் தவறான தகவல்களை பரப்புகின்றனர் என தெரிவித்தார்.
வெளிநாட்டில் பணிபுரியும் தனது மனைவி வீடு திரும்புவதற்கு உதவுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி மின்சார கம்பத்தில் மேல் ஏறிய நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
பேலியகொடையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் குறித்த நபரை அதிகாரிகள் மின்கம்பத்தில் இருந்து மீட்டுள்ளனர். தீயணைப்பு படையினருடன் இணைந்து போலீசார் அந்த நபரை மின்சார கம்பத்திலிருந்து இறக்கி பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த குறித்த பொதுமகன் தனது 3 குழந்தைகள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் காரணமாக தனது மனைவியை வெளிநாட்டிலிருந்து அழைத்து வர உதவுங்கள் என கோரியுள்ளார். அண்மை காலமாக நபர்கள் இவ்வாறான பாரிய மின்கம்பங்களில் ஏறி உயிராபத்து ஏற்படும் வகையில் தங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
வவுனியா நெடுங்கணி பகுதியில் முல்லைத்தீவு பிரதான வீதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் காயங்களுடன் நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளது.
சம்பவத்தில் கனகராயன்குளம் பெரியகுளத்தை சேர்ந்த ச. ரவிக்குமார் என்ற 45 வயதான குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் அந்த பகுதியில் உள்ள மில்லொன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். நேற்றைய தினமிரவு அவர் பணிமுடிந்து வெளியில் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முல்லைத்தீவு பிரதான வீதியில் அமைந்துள்ள பாலத்தின் கரையில் அவரது சடலம் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளது. அவரது சடலத்திற்கு அண்மையில் வாகனம் ஒன்றின் உதிரி பாகங்கள் உடைந்த நிலையில் காணப்படுகின்றன. அவரை வாகனம் ஒன்று மோதி தள்ளிவிட்டு நிறுத்தாமல் சென்றுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பல்வேறு கோணங்களில் நெடுங்கணி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளைய தினம் விசேட விடுமுறையை அறிவிக்குமாறு கல்வி அமைச்சின் செயலாளருக்கு பிரதமர் அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா பாடசாலை நாளில் இடம்பெறுகிறது. இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் குறித்த தேர் திருவிழாவில் பங்கு பெற வேண்டும் எனும் நோக்கில் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை நாளை வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் ப. பத்மநாதன், சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் இன்று மதியம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இதன் பிரகாரம் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறையினை அறிவிக்குமாறு பிரதமர் பணித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ தூக்கமின்மையால் அவதிப்படுவதாகவும் எனவே அவரது உடல்நிலைக்கு மருத்துவ உதவி தேவைப்படுவதாகவும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்தை ஊழல் மற்றும் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்ஷ நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த தகவல் வெளியிடப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது ராஜபக்ஷவின் சட்டத்தரணிகள் தூக்கமின்மைக்கு மருத்துவ உதவி வழங்கப்படாவிட்டால் அவர் உயர் இரத்த அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அது மரணத்திற்கு வழிவகுக்கும் என்றும் நீதிமன்றில் தெரிவித்தனர். அத்துடன் இந்த ஆண்டு அக்டோபரில் பக்கிங்ஹாம்ஷயர் பல்கலைக்கழகத்தில் சட்ட பட்டப்படிப்பின் முதலாம் ஆண்டு பரீட்சையை ராஜபக்ஷ எழுதவிருப்பதாகவும் சட்டத்தரணிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். எனவே தனது கட்சிக்காரரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைப்பது அவர் பரீட்சைக்கு வருவதற்கான வாய்ப்புகளை பாதிக்கக்கூடும் என்றும் பிணை வழங்குவதை தீர்மானிப்பதில் இதை ஒரு முக்கிய காரணியாக கருதுமாறும் நீதிமன்றில் கோரினர். எவ்வாறாயினும் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட கொழும்பு நீதவான் சசீந்திர ராஜபக்ஷவை ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிறுவப்பட்டு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அலுவலகம் திறக்கப்பட்டதிலிருந்து மொத்தம் 1338 சாரதி அனுமதி பத்திரங்கள் வெளிநாட்டினருக்கு வழங்கப்பட்டுள்ளன.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி அமைக்கப்பட்ட பிரத்யேக உரிமம் வழங்கும் கருமபீடம் இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டினரின் வசதிக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆகஸ்ட் 3 முதல் 17 வரை மொத்தம் 1338 சாரதி அனுமதி பத்திரங்கள் இங்கு வழங்கப்பட்டன. முன்னதாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சாரதி அனுமதி பத்திரங்களை பெற வெராஹெராவில் உள்ள அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது.
இதேவேளை நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு 2000 ரூபாய் என்ற குறைந்த கட்டணத்தில் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பில் இலங்கை சுற்றுலா சாரதிகளின் ஒன்றியம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. குறித்த நடைமுறை காரணமாக அந்த தொழிலை நம்பியிருப்போர் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் பிரதிநிதி அமில கோரலகே தெரிவித்துள்ளார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்குமாறும் முன்பிணை கோரியும் தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
இன்று கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி காலி முகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் கோரியிருந்தார். சட்டத்தினை மதிக்கும் ஒருவரின் முன்பிணை கோரிக்கையை பரிசீலிக்கும் இயலுமை நீதிமன்றத்திற்கு உள்ள போதிலும் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த ஒருவரின் கோரிக்கையை பரிசீலிக்க முடியாது என நீதவான் தமது உத்தரவில் தெரிவித்தார். எனவே நீதிமன்றத்தை தவிர்ப்பது சட்டத்தை மதிக்கும் ஒருவரின் செயல்பாடாக அமையாது என கூறி கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர தேசபந்து தென்னகோனின் முன்பிணை விண்ணப்பத்தை நிராகரித்தார்.
பாணந்துறை பகுதியில் உள்ள நிதி நிறுவனத்தின் கிளை அலுவலகத்தில் பெண்கள் கழிவறைக்கு செல்வதை காணொலி எடுத்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த நபர் இவ்வாறு காணொலி எடுப்பதை பார்த்த ஒருவர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியை போலீசார் சோதனை செய்த போது அவர் சிறிது காலமாகவே பெண்கள் கழிப்பறைக்கு செல்லும் வீடியோக்களை பதிவு செய்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மத்துகம நவத்துடுவ பகுதியை சேர்ந்த அதே அலுவலகத்தில் பணியாற்றும் 26 வயதுடைய ஊழியர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை பாணந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவுள்ளதோடு மேலதிக விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பின்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் உடல் நேற்றைய தினம் அந்த நாட்டு நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நாட்டின் சமூக ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 30 வயதுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எமிலி பெல்டோனவின் உடலே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவர் நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தின் அனைத்து அதிகாரப்பூர்வ அலுவலகங்களையும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.